Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஜெயம் ரவி நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன சைரன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான ஜெயம் ரவி செய்யாத ஒரு குற்றத்துக்காக ஜெயிலில் ஆயுள் தண்டனை கைதியா இருக்காரு. அவரோட நன்னடத்தை காரணமா அவருக்கு 14 நாட்கள், அதாவது 2 வாரம் பரோல் கொடுக்குறாங்க. பட் ஜெயம் ரவி பரோல்ல வெளியே போக விருப்பம் இல்லாம ஜெயிலே இருக்காரு. அந்த சமயத்துல ஜெயில உள்ள ஹையர் ஆபீசர் ஒருத்தர் நீ பரோல்ல 14 நாள் வெளியே போயிட்டு வான்னு சொல்றாரு. அதுக்கு ஜெயம் ரவியும் சரி 14 நாள் பரோல்ல வெளியே போறேன்னு சொல்லிட்டு வெளியே போய் தன்னோட ஃபேமிலியை பார்க்க போறாரு. அந்த நேரத்துல அந்த ஊர்ல சில கொலைகளும் நடக்குது. அதனால போலீஸ் ஆபீசரான கீர்த்தி சுரேஷ் ஜெயம் ரவி மேல சந்தேகப்படுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, உண்மையிலே அந்த கொலைகளை பண்ணது யாரு, பரோல்ல வெளியே வந்த ஜெயம் ரவி அந்த 14 நாட்களா என்னெல்லாம் பண்ணாரு, கடைசியா அவர் குற்றவாளி இல்லைன்னு தெரிய வந்ததா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை அந்தோனி பாக்கியராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், யோகி பாபு, அனுபமா பரமேஸ்வரன், சமுத்திரக்கனி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான ஜெயம் ரவி அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காரு. அவர் தன்னோட பொண்ணுக்காக ஏங்குற சீன்ஸ்ல ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஜெயம் ரவியோட எமோஷனல் சீன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. கீர்த்தி சுரேஷ் மற்ற படங்களை விட இந்த படத்துல சூப்பரா நடிச்சிருக்காங்க. யோகி பாபுவோட ஒரு சில காமெடி எல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அனுபமா பரமசிவன் இந்த படத்துல ஒரு சில காட்சிகள் மட்டுமே இருந்தாலும் அவங்களோட ரோலை சரியா பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள ஆக்ஷன் காட்சிகள் நல்லா இருக்கு. படத்துல உள்ள டைலாக்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. சாம்சிஎஸோட பிஜிஎமும் ஜிவி பிரகாஷோட மியூசிக்கும் படத்துக்கு பக்கபலமா இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மள நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. படத்தோட ஸ்கிரீன் பிளே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட பிளாஷ்பேக்ல வர ஜெயம் ரவி மற்றும் அனுபமாவோட லவ் போர்ஷன் சுவாரஸ்யமா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல ஒரு சில லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. படத்துல இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் சூப்பரான படமா வந்திருக்கும். படத்துல ஜெயம் ரவி மற்றும் அனுபமாவோட லவ் போர்ஷன் சுவாரஸ்யமா இருந்தாலும் ரெண்டு பேருக்குமான ஜோடி பொருத்தம் அந்த அளவுக்கு நல்லா இருந்த மாதிரி எனக்கு தோணல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசென்டான கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.